வணக்கம், நான் டாக்டர் செந்தில்நாதன், ஒரு இன்டர்வென்ஷன் ரேடியாலஜிஸ்ட்டு. இருபது வருஷமாக நான் சேலத்தில் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். One of the experienced radiologist in Salem. நான் தான் ஃபஸ்ட் பர்சன் இங்கே சேலத்தில் இன்டர்வென்ஷன் ரேடியாலஜி இன்ட்ரடியூஸ் பண்ணது. அஹ், ரெண்டாயிரத்தி ஆறில் ஃபஸ்ட்டு ஃபுல் ஃப்ளெஜ்டு டிபார்ட்மெண்ட் ஆரம்பித்தது, சேலத்தில் ஆரம்பித்ததுன்னா அது வந்து இந்த ஹாஸ்பிட்டல், அதாவது விம்ஸ் ஹாஸ்பிட்டல்லாம் ஆரம்பித்தோம். இந்த ஹாஸ்பிட்டல் தான் வந்து அந்த டைம் பீரியடில் எம்ஆர்ஐ சர்வீசஸ் ப்ரொவைட் பண்ணியிருந்து ஹோல் சேலம் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு. ஸோ அந்த மாதிரி எஸ்டாப்ளிஷ் ஹாஸ்பிட்டலில் வந்து இப்போ நாங்கள் வந்து ஒரு நியூ டெக்னாலஜி கொண்டு வந்திருக்கோம். என்டையர் நியூ டிபார்ட்மெண்ட்டே கொண்டு வந்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா one of the latest digital X-rays கொண்டு வந்திருக்கோம். இதனால் என்ன லாபம் அப்படின்னா, திருப்பி திருப்பி நம்ம ஒரு பேஷண்ட்டை வந்து எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அஹ் சில செகண்ட்ஸ்லேயே நமக்கு வந்து வெரி துல்லியமான இமேஜஸ், நமக்கு எக்ஸ்ரே இமேஜஸ் கிடைக்கும். அது இல்லாமல் நெக்ஸ்ட்டு நாங்கள் வந்து லேட்டஸ்ட் மேமோகிராஃபி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இந்த மேமோகிராஃபி என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, மார்பகத்தில் புற்றுநோய் இருக்கிறது வந்து துல்லியமாக முதலே கண்டுபிடிச்சோம் அப்படின்னா நமக்கு ட்ரீட்மெண்ட் ஆஸ்பெக்டில் வந்து நல்ல பெஸ்ட் ரிசல்ட்ஸ் கொடுக்க முடியும். ஸ்- மூணாவது, எங்களோட சிடி டிபார்ட்மெண்ட் வந்து one of the latest department. இதில் வந்து பார்த்திங்கன்னா பதினாறு ஸ்லைஸ், அதாவது சிக்ஸ்டீன் ஸ்லைஸ் சிடின்னு சொல்லுவாங்க, சிக்ஸ்டீன் ஸ்லைஸ் ஜிஇ. இது one of the latest machines. நமக்கு இமேஜஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப துல்லியமாக கிடைக்கும். அதனால் நம்ம வந்து சின்ன சின்ன அஹ், மாற்றங்கள் பிரெயின்லேயும் சரி, உடம்புல எந்த பாகமாக இருந்தாலும் சரி, அந்த ம், மாற்றங்கள் வந்து துல்லியமாக கண்டுபிடிச்சி நமக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு சீக்கிரம் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு உதவுது. நாலாவது, one of the latest M R I மிஷின்ஸுங்க சேலத்தில் எங்கே அப்படின்னா வந்து விம்ஸ் ஹாஸ்பிட்டலில் தான். இந்த எம்ஆர்ஐனால நமக்கு என்னென்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, அஹ், இது ஒரு லேட்டஸ்ட் அட்வான்டேஜ்னால இதில் இருக்கிற சீக்வன்சஸ், அதாவது டெக்னிக்ஸ் எல்லாமே வந்து வேறு எல்லா இடத்துலையுமே கிடைக்காதுங்க. இதில் வந்து சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்களை வரைக்கும் ஒவ்வொருத்தருக்கு எப்படி எப்படி சீக்கிரமாக பண்ணி சீக்கிரமாக டயக்னோஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறது இந்த எம்ஆர்ஐயில் கண்டுபிடிக்க முடியுங்க. இது நாங்கள் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நாங்கள் இங்கே வந்து ரன் பண்ணுறோம். இது one of the fastest M R I. இப்போ ஒரு ஸ்கேனுக்கு போகிறோம் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு எல்லாம் எம்ஆர்ஐ எல்லாம் ஒரு சில பேர் பண்ணியிருப்பீங்க, ஒரு சில பேர் வெளில இருந்து பார்த்துருப்பீங்க.
ஒரு எம்ஆர்ஐனா ஒரு கூண்டுக்குள்ளார போகிற மாதிரி இருக்கும். அது வந்து கூண்டு ஒவ்வொரு எம்ஆர்ஐ பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்கும். ஒரு ஒவ்வொரு பேர் அது உள்ளார போகும்போது பயப்படுவாங்க. ஆனால் எங்களோட எம்ஆர்ஐ பார்த்திங்கன்னா அந்த கூண்டு கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால யார் உள்ளார போனாலும் அந்த பயங்கிறது இருக்காது. அது இல்லாமல் அந்த சவுண்டு, ஒரு சவுண்ட்னா எம்ஆர்ஐனா சவுண்டுன்னு தான் சொல்லுவாங்க. இது லேட்டஸ்ட் டெக்னாலஜி, லேட்டஸ்ட் மெஷின்னால அந்த சவுண்டெல்லாம் வந்து ரொம்ப கம்மி பண்ணி வச்சுருக்கோம். இன்னொன்று என்ன அப்படின்னா, நாங்கள் எந்தெந்த பேஷண்ட்ஸ் உள்ளார போகிறவங்களோ அவங்களுக்கு வந்து அந்த சவுண்டு கேட்காம இருக்கிறதுக்காக நம்ம வந்து ஹெட்ஃபோன்ஸ் கொடுத்து அதில் மியூசிக்ஸ் ப்ளே பண்ணுறோம். அவங்கள கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிறதுக்கு நாங்கள் எல்லா முயற்சிகளும் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோங்க. இன்னொன்று, இந்த இந்த எம்ஆர்ஐனால் என்ன வேறு என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இருதயம் இருதயத்தை நம்ம எம்ஆர்ஐயில் ஸ்கேன் பண்ண முடியும். இப்போ ஒன் ஆஃப் the லேட்டஸ்ட்டுங்க, இருதயம் எப்படி வேலை செய்யுது, இருதயத்தில் இருக்க தசைகள் எல்லாம் எப்படி எப்படி ஒர்க் பண்ணுது, ஏதாவது செயலில் இருந்த தசைகள்லாம் இப்போ எப்படி இருக்குது, அது எல்லாமே இந்த மிஷினில் கண்டுபிடிக்க முடியும். இது ஒன் ஆஃப் the லேட்டஸ்ட்டுங்க. நிறையா ஹாஸ்பிட்டலில் இது கிடையாது. முன்னொன்று ரத்த குழாய், ரத்த குழாய் சம்மந்தப்பட்ட வியாதிகள் எல்லாத்தையுமே இந்த எம்ஆர்ஐயில் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். இப்போ ரத்த குழாய் ரத்த குழாய் சம்மந்தப்பட்ட வியாதிகள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நம்ம உடம்புக்குள்ளார ஒரு சில மருந்துகள் செலுத்த வேண்டி இருக்குங்க. அதை செலுத்தினா தான் ரத்த குழாய் நமக்கு தெரியும். ஆனால் இந்த எம்ஆர்ஐயில் பொறுத்த வரைக்கும் அந்த மருந்து செலுத்தாமையே நம்ம அந்த ரத்த குழாய் எப்படி இருக்குது, காலில் இருந்தும் சரி, நம்ம மூளையில் இருக்குது, கால் பாதம் வரைக்கும் இருக்கிற ரத்த குழாய் எல்லாத்தையுமே ஒரு ஒரே சில நொடிகளில் சில நிமிஷத்துலேயே நம்மளால் இந்த டோட்டலாக ஸ்கேன் பண்ண முடியுங்க. இதனால் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, இந்த இந்த மருந்து செலுத்தினால சில பேர்த்துக்கு ஒத்து வராது. சில பேர் வந்து கிட்னி டிசீஸ் இருக்கவங்களுக்கெல்லாம் அந்த மருந்து கொடுக்க முடியாது. ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து மருந்து செலுத்தாமே ரத்த குழாயை வந்து நம்ம துல்லியமாக இந்த ஸ்கேனில் நம்மளால் ஸ்கே எல்லா டீட்டெயில்ஸும் எடுக்க முடியுங்க. இன்னொன்று, இப்போ ஒரு சில பேர் வந்து மெட்டல் இருக்கும், உடம்புல ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க, மூ அதாவது எலும்பு முடிஞ்சிருக்கும், அதுக்கு உண்டான அதை ஆப்ரேட் பண்ணி அது மெட்டல் பிளேட்டோ இல்லை ராடோ வச்சுருப்பாங்க. இப்போ அந்த மாதிரி இருக்க பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் இந்த மெஷினில் என்ன நமக்கு அட்வான்டேஜ் அப்படின்னா, அந்த மெட்டல் இருக்கிறதுனால ஒரு பாதிப்புக்கும் இருக்காது. ஸ்கேன் வந்து துல்லியமாக கிடைக்கும். எப்பயுமே பழைய எம்ஆர்ஐ எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மெட்டல் இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல ஒரு ஸ்கேனுமே பண்ண முடியாது. ஆனால் இந்த லேட்டஸ்ட் மெஷினில் பார்த்தீங்கன்னா அந்த மெட்டல் இருக்கிறதே தெரியாமல் மெட்டல் இல்லாத மாதிரியே நம்மளால் ஸ்கேன் எடுக்க முடியுங்க. இன்னொன்று, நரம்பு சம்மந்தப்பட்டமான லேட்டஸ்ட் டெக்னிக்ஸ் எல்லாமே இதில் இருக்குங்க. ஒரு சில பேர்த்துக்கு அடிபட்டது, ஆக்சிடென்ட் ஆகுது அப்படின்னா நரம்பு சில பேர்த்துக்கு கட் ஆகிடும். இப்போ அந்த கட்டான நரம்பை வந்து மொதல் பழைய எம்ஆர்ஐ எல்லாம் வந்து கிளியர் கட்டாக தெரியாதுங்க. ஆனால் இப்போ இருக்கிற டெக்னிக்ஸ் எல்லாமே வந்து அந்த நரம்பு எங்கே கட்டாக இருக்குது, எவ்வளோ தூரத்தில் கட்டாக இருக்குது, அதை எப்படி சரிப்படுத்த முடியும், எல்லா டீட்டெயில்ஸுமே நமக்கு இந்த எம்ஆர்ஐயில் கிடைக்குங்க. இது ஸ்பெஷல் டெக்னிக். இந்த டெக்னிக் ரொம்ப இடத்துல இருக்காதுங்க. இது நம்மளோட புது எம்ஆர்ஐ மிஷினில் நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோங்க. அதே மாதிரி மூளையில இருந்து வரக்கூடிய எல்லா நரம்புகளையும் நம்ம துல்லியமாக இந்த மிஷினில் பார்க்க முடியும். அந்த மேலேருந்து வர, மூளையிலிருந்து வர பாதம் வரைக்கும் வர ஒவ்வொரு நரம்பையும் வந்து நம்மளால் துல்லியமாக கணிச்சு எந்த இடத்துல என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது முதல் கொண்டு எல்லா டீட்டெயில்ஸும் இந்த எம்ஆர்ஐ மிஷினில் நம்மளால் எடுக்க முடியுங்க. ஒரு சில பேர் வந்து வலிப்பு நோயால் வருவாங்க. அது சில பேர்த்துக்கு மூளை பாதிக்கல, எங்கேயாவது மூளையில் ஒரு இடத்துல பிரச்சனை இருக்கிறதுனால அந்த வலிப்பு வருங்க. இப்போ அந்த வலிப்பு வர்றது எப்படின்னு க எதனால் வருதுங்கிறது எம்ஆர்ஐயில் எந்த எல்லா எம்ஆர்ஐலையும் அதை கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் மீ வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா கஷ்டம். இங்கே இருக்குன்னு தான் சொல்ல முடியும்ல, வேறு மற்றபடி டீட்டெயில்ஸ் எல்லாம் சிலது கஷ்டம். இப்போது குழந்தைங்களுக்கு வலிப்பு வருதுன்னு வச்சுக்கோங்க, எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்க சொல்லுவாங்க. எதுக்காக எம்ஆர்ஐ ஸ்கேன் மூளைக்கு எடுக்க சொல்கிறாங்க? வலிப்பு எதனால் வருது, அந்த வலிப்பு வர்ற காரணம் என்ன, மூளையில் எந்த பதிப்பு அது பகுதி அது பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்குறதுக்காக எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்க சொல்லுவாங்க. இப்போது இந்த லேட்டஸ்ட் மிஷினால் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த வலிப்பு இருக்கிற இடத்த ஈஸியாக துல்லியமாக கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு உண்டான வைத்தியம் பார்க்குறதுக்கான ஈஸியாக உதவுறதுக்கு முடியும். எப்படின்னா, இப்போ சில பேர் வெளி வலிப்புக்கு வந்து மாத்திரை மட்டும் கொடுப்பாங்க. இப்போ வலிப்புக்கு உண்டான சர்ஜரி வந்துருச்சு. எம்ஆர்ஐ பண்ணால் தான் அது சர்ஜரி பண்ண முடியுமா பண்ண முடியாதா, அந்த சர்ஜரி பண்ணணும்னா எப்படி நம்ம போய் பண்ணுறது அப்படிங்கிறதான டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த எம்ஆர்ஐ பண்ணுறதுனால நமக்கு அட்வான்டேஜுங்க. சில டைம் வலிப்போ இல்லை ஒரு ஸ்ட்ரோக் வருது அப்படின்னா, ஸ்ட்ரோக் அப்படின்னா பக்கவாதம் வருது அப்படின்னா, மூளைக்கு ரத்த குழாய் எப்படி இருக்குது, ரத்த ஓட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும் அப்படின்னா திருப்பி மருந்து செலுத்தி தான் பார்க்க வேண்டியிருக்கும். ஆனால் இந்த லேட்டஸ்ட் மிஷினால் அந்த மருந்து செலுத்தாமையே மூளைக்கு போகிற ரத்த ஓட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்க முடியும். ஒவ்வொரு இடத்துக்கும் மூளைக்கு ரத்த ஓட்டம் ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க. அது எல்லாமே துல்லியமாக கண்டுபிடிக்க முடியும் வித்தவுட் மருந்து. அந்த மருந்து போடாமையே நமக்கு வந்து இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த மிஷினில் கிடைக்குங்க. அது இல்லாமல் அட்வான்ஸ்டு நியூரோ இமேஜிங் எல்லாமே இதில் இருக்குங்க. அதாவது ஒவ்வொரு நரம்பையும் துல்லியமாக பார்க்க முடியும். ஒரு சில பேர்த்துக்கு வந்து வந்து ஒத்த தலைவலி வருதுங்க, ஒரு சைடு தலைவலி வரும். இதனால் என்ன பிரச்சனை, எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மூளைக்கு இப்போ வர மூளையிலிருந்து வர நரம்புக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு ரத்த குழாய் போய் அது போய் அது டச் ஆகிட்டே இருக்கிறோம். ஸோ இதை இதெல்லாம் தெரியணும் அப்படின்னா நல்ல எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கணும். அந்த டெக்னிக்ஸ் எல்லாமே நம்மள்கிட்ட இருக்குங்க. இதெல்லாம் வந்து லேட்டஸ்ட் டெக்னிக்ஸுங்க. இன்னொன்று, இப்போது ஸ்ட்ரோக் வருது, பக்கவாதம் வருதுன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் வராங்க. எவ்வளோ சீக்கிரம் ஹாஸ்பிட்டல் வரணுமோ அவ்வளோ சீக்கிரம் வரணும். அதாவது நாலரை மணி நேரத்துக்குள்ளார ஹாஸ்பிட்டல் வந்துட்டோம் அப்படின்னா அந்த பக்கவாதத்துக்கான ரிவர்ஸ் பண்ணுறதுக்கு, பக்கவாதம் சுத்தமாக இல்லாத ஒரு பண்ணுறதுக்குடைய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ நீங்கள் நாலரை மணி நேரத்துக்குள்ளார வந்துட்டிங்கன்னா அவங்க எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுப்பாங்க. எம்ஆர்ஐ ஸ்கேன் எதுக்காக எடுக்கிறது அப்படின்னா, எந்த அளவுக்கு மூளை பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, நம்ம மேற்கொண்டு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது நமக்கு எஃபெக்டிவாக இருக்குமா இருக்காதா, கரெக்டான ட்ரீட்மெண்ட் என்ன ஏது, மூளையில் ரத்த குழாய் வெடிச்சிருக்கா, ரத்த கசிவு இருக்கா, இதெல்லாம் தெரியறதுக்காக தான் எம்ஆர்ஐ எடுப்பாங்க. ஸோ அந்த ஸ்கேன் வந்து எவ்வளோ சீக்கிரம் எடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் எடுக்கணும். இப்போ பழைய ஸ்கேனில் எம்ஆர்ஐ ஸ்கேன்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கே அந்த மூளை ஸ்கேன் எடுக்கிறதுக்கு இருபது குறைஞ்சது இருபது டு முப்பது நிமிஷம் ஆகுங்க. ஆனால் இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் எம்ஆர்ஐயில் பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷத்தில் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். எவ்வளோ சீக்கிரம் உங்களால் அந்த ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் அந்த மூளைக்கு இருக்க பாதிப்புக்கு எல்லாத்தையும் குறைச்சி அந்த பக்கவாதம் இல்லாத அளவுக்கு நம்மளால் செய்ய முடியுங்க இந்த லேட்டஸ்ட் எம்ஆர்ஐ டெக்னிக்னால். இன்னொன்று போன், இப்போ எலும்பு பிரச்சனைகள் வருதுன்னு வச்சுக்கோங்க. அதில் வந்து சிடி ஸ்கேனில் சிலதெல்லாம் தெரியாதுங்க. எலும்பு மஜ்ஜையில் இருக்கிற மாற்றங்கள், அதில் இருக்கிற டிசீஸு இதெல்லாம் நமக்கு தெரியாதுங்க. அதுக்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்க சொல்லுவாங்க. அதே மாதிரி ஜாயிண்ட், அதாவது ஜாயிண்ட் மூட்டு தேய்மானம் இல்லை மூட்டில் பிரச்சனை அப்படிங்கும்போது ஒரு சில டீட்டெயில்ஸ் தாங்க சிடியில் கிடைக்கும். ஆனால் எம்ஆர்ஐ வந்து போனில் இருந்து அதுக்கு சுற்றி இருக்கிற அந்த லைனிங்லேருந்து உள்ளார இருக்கிற ஃப்ளூயிட் எல்லா டீட்டெயில்ஸுமே எம்ஆர்ஐயில் கிடைக்குங்க. அந்த லேட்டஸ்ட் டீட்டெயில்ஸ் இருக்க கொடுக்கக்கூடிய எல்லா டெக்னிக்ஸுமே இந்த எம்ஆர்ஐயில் இருக்குங்க. நம்ம VIMS ஹாஸ்பிட்டலில் வந்து இருக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். நீங்கள் எல்லாருமே வந்து இந்த டிபார்ட்மெண்ட் சர்வீசஸை யூட்டிலைஸ் பண்ணி உங்களோட வாழ்க்கை தரத்தை மேம்படுத்திக்கணும்னு எங்களோட வேண்டுகோள். Thank you.